பாடு.
நல்லா கோயில்ல அப்படி எல்லாம் கொண்டு போவாங்க.
என்ன இல்லை கத்திரிக்காய்?
அதை விட இன்னும் வேறு வேறு சாமான்கள் எல்லாம் கணக்கு கிடக்கு, துப்புரவாக்குற விஷயங்கள்.
அதுக்கு நான் என்ன செய்யும்?
அது வந்து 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 சொல்லிடுறாங்க.
சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய், கத்திரிக்காய், கனவா, இறால். அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே. வெண்டைக்கு வந்து அப்போ என்ன செய்யணும்? உண்மையாக இனித்தான் மதிய சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு மூண்டு மூண்டு பருப்பும் பீட்ரூட்டும் இறாலும் மோனிகாவின் பாசலையும் கொண்டு போட்டும் கவனம். இப்போதைய காலத்தில் தூக்கி கொண்டு போயிடுவாங்க மோனிகா. இதில் விளையாட்டு சாமான் இல்லை. இது என்ன இது?
அது போன் செஞ்சு அதுக்குள்ள.
பாத்துக்க, விளையாட்டு சாமான் எல்லாம் அப்படித்தான் போடுறது.
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 8-9 லட்சம் ரூபாய் சாமான் கிடக்கா.
ஆ.
அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாவது வந்து நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை டவுனுக்கு இல்லை. இப்போ வந்து நேரம் வந்து 10:45 ஆயிட்டுது. இப்போ இன்றைக்கு காலையில் வந்து போக வேண்டிய இடங்கள் எல்லா இடம் போயிட்டு இப்போ வந்து சர்மி கால் பண்ணிச்சுது. என் ஃபோன் வந்து ஓப்பன் பண்ணிட்டு தான் நான் போகிறேன். நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன தெரியும் தானே உங்களுக்கு. அப்போ அதனடியால் ஃபோன் பண்ணால் அந்த ஃபோன் ஆஃப். இப்போ வரும்பொழுது கால் பண்ணினது. இப்போ வர்ற இடத்துல எங்கேனாலும் மீன் இருந்தால் ரோட்டில் வச்சு விற்றாலும் சரி, இல்லையாண்டா பருத்தித்துறை சந்தைக்குள்ளே வச்சு மீன் விற்றாலும் வந்து மீனை வாங்கி கொண்டு வர சொல்லி. அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இப்போ இன்றைக்கு எங்களோட மீன் கறி தான் சமைக்கிறது. ஆனால் அது வந்து இப்போ இந்த டவுனுக்குள்ளே போனால் தான் தெரியும் என்ன மாதிரி நிலைமையில மீன் இருக்கா இல்லையா, இப்போ கடல் சீர்வல்ல எப்படி மீன் பட்டிருக்கா இல்லையான்றது வந்து உண்மையிலே தெரியாது. அதே மாதிரி அணுவீட்டை வந்து சருமி சீட்டு செய்கிறதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அணுவீட்டை வந்து வியாழக்கிழமை வந்து சாமான் பறிச்சவங்கள அவன் என்ன பக்கத்து இடத்துக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி அப்போ அதையும் நான் வந்து எடுத்துக்கொண்டு போகணுமென்று இருந்தேன். அப்போ அணுவீட்டை போயிட்டு நான் அப்போ அணுவீட்டை போனால் வசந்த் சொல்லிச்சு இன்னும் வரையிலேண்டு. அப்போ அதனடியால் நான் இப்படியே இப்போ டவுனுக்கு வந்து என்ன சொன்னால் 10:45 அதை விட்டு லேட் ஆகிட்டேன்னு சொன்னால் மீன் வாங்கிடலாது. அப்போ அதனடியால் மீன் வாங்கி கொண்டு இப்போ நான் கொண்டு வீட்டை கொடுத்துட்டு தான் இன்றைக்கு வந்து நாங்கள் யார் யாருக்கு அந்த டெலிவரி செய்ய போகிறோம், அதாச்சும் வந்து சாமான் எடுத்ததுகள் எல்லாம் கொண்டு போய் கொடுக்க வேணும். அது மட்டும் இல்லை, சுண்ணாகத்தில் எடுத்துகிட்டு வந்த அந்த டிவி அந்த பொருட்கள் எல்லாமே வந்து எங்களோட வீட்டையே இருக்கு, இன்னும் கொடுக்கல. இப்போ இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நான் லீவ் அனுப்பினு சொல்லியிருந்தேன். அப்போ சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க இன்றைக்கு வந்து கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லி, ஏன்னா அவங்களும் வந்து அந்த வீட்டில் வந்து ஆக்கள் அங்கே நிற்பாங்கன்றது மாதிரி. ஸோ அப்போ அதனடியால் நான் அதுபோல் எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் இன்றைய நாளில் வந்து அதாவது வந்து எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு டைம் போட்டு தான் நான் வந்து செய்யணுமென்றதை நினைக்கிறேன். அந்த ஒரு விடிஞ்சிட்டேன்னு சொன்னால் இந்த மழைத்தியாலத்துக்குள்ளே இந்த ஒரு வேலையெல்லாம் செய்து முடிச்சிடணுமென்று சொல்லி.
அப்போ அதனடியால் இந்த இப்போ மீனை வாங்கி கொண்டு கொடுத்துட்டு ஒரு மதியத்துக்குள்ளாகல இவ்வளோ வேலையிலையுமே வந்து செய்து முடிச்சிடணும். அதுக்கு முன்னாடி எங்களுடைய Monika Vlogக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டு இன்றைய நாள் காணொலியை முழுமையான முறையில் பார்ப்போம். அது மட்டும் இல்லை, எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்குமே வந்து நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கொள்கிறேன். காரணம் என்ன சொன்னால், சப்போர்ட்டில் தான் நாங்கள் வந்து உங்களோட சப்போர்ட்டில் தான் உண்மைக்குமே நாங்கள் வந்து இயங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. அதனடியால் ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் வந்து ஆதரவு தாரீங்க. ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி. இதைத்தான் என்னால் வந்து சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைய கால சூழ்நிலையில் நான் அப்படி வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த பருத்தித்துறை டவுன் வந்து பெரிய அளவில் இந்த ஞாயிற்றுக்கிழமை தானே, பெரிய அளவில் ஆட்கள்ன்றதுக்கு இல்லை. பாருங்கோ சந்தை வாசல் தான் நாங்கள் போகணும். உள்ளுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ன வாங்கியாச்சு மீன்? ஆ சூப்பு எங்கே அங்கேயோ? ஆ ரயிலில் போகிறேன். ஞாயிற்றுக்கிழமை தானே. எப்படி மீன் வாங்கக்கூடிய கிடக்கோ? ஆ வாங்கலாம். மேட்டை பார்த்துட்டு வர. அப்படி பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளே வந்து ஏரல், அதாச்சும் இந்த ஏரல் மட்டி, அதைத்தான் வந்து சொப்பின் பேக்கில் கட்டி கட்டி வந்து ஒன்று கொடுத்துட்டுருக்குறாங்க. மீன்பாடு பெரிய சரியான குறைவு, காற்று கடல் ரெண்டபடியால் சரியான குறைவு. இந்த கிளுறு, அந்த கிளாத்தி, கேரல், இந்த ஒரு ஆளுக்கு வந்து ஐஸ் போடுறார், அதாச்சும் இந்த மீனுக்கு ஐஸ் அடிக்கிறதுக்காக. பெரிய அளவில் மீன் இல்லை. இந்த கேரல் எல்லா மீனும் வந்து செத்து போய் இருக்குது. அப்போ அதனடியால் வாங்கிடலாது. இந்த அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கனவை, இது வந்து வெளியிடத்துலேருந்து வர்றதுதானே. இது வந்து அடித்த ப்ரைஸ் தான். அதாவது வந்து ஒரு கிலோ இறால் வந்து 2000. நல்லா தான் இருக்குது. அப்போ அதனடியால் இதில் தான் நான் வந்து ஒரு அரை கிலோ இறால் வந்து வாங்கி கொண்டு போக போகிறேன். எனக்குன்னா கொஞ்சம் விலை குறையத்தான். அதேமாதிரி இதில் நண்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லியிருந்தா, இந்த நண்டு வந்து கிலோ 2000, 1800 ரூபா கொடுப்பின்னு நினைக்கிறேன் இந்த நண்டு. இது பெரிய லெவலில் ஒருத்தன் வாங்கியில்லை இன்றைக்கு. உண்மையிலே மீன்கள் இதுகள் எல்லாமே இப்படி இப்படி விலை என்று சொன்னால் என்னென்று சரியான சம்பாத்தியம் இருந்தால் தான் எல்லாராலையும் வாங்கி சாப்பிட முடியும். ஆனால் இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய ஸ்பெஷல் நாள் தானே, அதனுடைய கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் சமைச்சு சாப்பிடத்தான் வேணும். அப்படியே வந்து வாங்கி கொண்டு போக வேண்டியதான். என்ன இல்லை கத்திரிக்காய்?
தவப்படையலடா தவப்படைய.
கால் கிலோ கத்திரிக்காய் 250 ரூபா இன்றைய நாள் விலை. 250 ரூபாண்டா யோசிச்சு பாருங்க. கால் கிலோ கத்திரிக்காய். வண்டிக்காய் எவ்வளோ? அது ஒரு அரை கிலோ போடணும் வண்டிக்காய் அரை கிலோ. ஆ இது கத்திரிக்காய் 250 சரியா? வெண்டிக்காய் அரை கிலோ. சரி அரை கிலோ. ஓ, இது வெள்ளாரி இருக்கும்.
இல வகையில் என்ன இருக்குது? பொன்னாங்கானி தான் இருக்கேன். பொன்னாங்கானி இது அந்த கோவாயில இல்லை, இது கோவாயிலே இல்லையே. சரி, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இறாலும் வெண்டிக்காயும் கத்திரிக்காயும் வாங்கி கொண்டு அப்படியே இப்போ வீட்டை வெளுக்கிட்டேன், வீட்டை போகணும். சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்டிக்காய், கத்திரிக்காய், கனவா, இறால். அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமாக ஒரு சாப்பாடு செய்வோம் வந்து வாங்கி கொண்டு வந்தேன் நான். அதாவது வந்து இப்போ கனகாலம் உண்மையிலேயே வந்து உங்களுக்கு தெரியும், மழை நேரங்களில் போனால், சாரி மழை நேரம் வீட்டுக்கே தேடி தேடி மீன் வரும். எவ்வளோ சாருமே போயிட்டு துள்ளு மண்டையல் சூடையல் அப்படி தான் வாங்கி கொண்டு வர்றது. ரெண்டே ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தேன்னா நான் 18 வாங்கி கொண்டு வந்தேன். இன்றையான் சந்தை நிலவரம் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து யாழ்ப்பாணத்து மீன் தானே வாரது. கடலடி அதுவல்லால பெரிய அளவில் மீன்பாடு சரியான குறைவு. இறால் வந்து 1/4 கிலோ 450 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 550 ரூபாய்க்கு விற்கிறாங்க, ஒரு ஒரு சைஸை பொறுத்து. அதே மாதிரி கனவா வந்து 900 ரூபா விற்கிறாங்க, 2000 விற்கிறாங்க, 2050 விற்கிறாங்க. மற்றது வந்து விள மீன் வந்து ஒரு கிலோ 1000 ரூபா விற்கிறாங்க. அப்படி பலவிதமாக போய் கொண்டிருக்குது. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வந்து 1/4 கிலோ 250 ரூபாவாம், வெண்டிக்காய் வந்து 150 ரூபாவாம்.
இனிமே சாப்பிடாங்க கத்திரிக்காய்.
வாங்கி கொண்டு வந்தேன்.
மேலக்கறியெல்லாம் சேனல் விதைன்னு சொன்னானுங்க.
சரியான விலையாக கிடக்கு. நாளைக்கு அந்த பக்கம் எங்கிற இடத்துல ஒரு தோட்டம் இல்லாத மாதிரி இருக்குது. அதுக்கும் ஒரு கத்திரிக்காய் கண்டு தக்காளி கண்டுகளை வாங்கி வச்சு உருவாக்குவோம், வீட்டுக்காவது பயனுள்ளதாக இருக்கும். சரி, அப்போ நான் வாங்கி கொண்ட பொருட்களை உங்களுக்கு காட்ட போகிறேன்னு காட்டி இது ஒரு என்ன செய்யப்படுறோன்றதையும் காட்டுறேன். அப்படியே வந்து இதெல்லாம் முடிச்சு கொண்டு தான் நான் வந்து சொன்ன மாதிரி என் நெஞ்சது சாமானும் அதுவும் கொண்டு வருவேன்.
ஓ,
அனுவிட்ட இருந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு ஒரு இடத்தையும் கொடுக்குறத நான் காட்டுறேன். பாருங்கோ, இப்போ வந்து மோனிகா வந்து என்னன்னு சொல்கிறது, நேற்றிலேருந்து சொல்லி கொண்டிருந்தா தான் வந்து அங்கே சித்தி விட போகணும், சித்தி விட போகணும். எங்கே போகிற மோனிகா?
அம்மா வீட்டுல.
அம்மம்மா விட்ட. ஏண்டா அவங்களுக்கு எல்லாருமே ஞாயிறாயினா அவைய இந்த பெரியம்மாண்ட சித்தின்ற பிள்ளைகள் இங்கே வந்து நிப்பினோம். இன்றைக்கு வந்து மோனிகா தான் அங்கே போகணும் அங்கே போகணுமெண்டு. அதை விட அது சின்ன லெவலான இந்த விடிஞ்சதுலேருந்தே கோல் அடிச்சொன்று இருந்திருக்கிறோம். இப்போ சர்மி மேலே சொல்லிச்சு தானே அடிச்சது,
பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன பிள்ளை இருக்கா, எல்லாம் நாங்கள் சேர்ந்து விளையாடுவோம்.
போய் வந்து விளையாடணுமா. சரி, அப்போ வேண்டிய இதுக்கும் கொஞ்சம் உடுப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சு கொண்டு என்ன இது
அது குளிச்சுட்டு போட போகிறா.
குளிச்சுட்டு போடுற உடுப்பு, இது என்ன இது?
அது போன் செஞ்சு அதுக்குள்ள வச்சிருக்கு.
பாத்துக்க, விளையாட்டு சாமான் எல்லாம் இப்படி தான் போடுறது.
இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 8-9 லட்சம் ரூபாய் சாமான் கிடக்கா.
என்ன தெரியுமா?
ஃபோனா?
இது வந்து என்ன ஃபோன்?
ஐபோன்.
நோக்கியா.
நோக்கியா. இது?
இது நோக்கியா.
நோக்கியா. இது?
லேப்டாப்.
லேப்டாப். அது லேப்டாப். இது?
ஐபோன்.
இது ஐபோன். இது?
ஐபோன்.
ஐபோன். இது?
ஐபோன்.
ஐபோன். ஆமாம், பாத்தீங்க, அப்போ கூட வர போகுது. கிடக்கு. இப்ப இதுக்கு எவை? எத்தனை ஃபோன் கொண்டு வராருன்னு பாருங்க மோனிகா. ஆத்தி. சரி, அப்போ மோனிகாவின் பார்சலையும் கொண்டு போட்டும் கவனம். ஆரம்பத்த காலத்தில் தூக்கி கொண்டு போயிடுவாங்க மோனிகா. இதெல்லாம் விளையாட்டு சாமான் இல்லை, கவனம் சரியோ? ரெண்டாயிரம் எடுத்து கொண்டு போடுவாங்க என்ன? கவனம். என்ன இவ்வளோ ஃபோனை கொண்டு போகிற உண்மையிலேயே இவ்வளோ பொறுமதி ஏற்றது என்ன? அப்போ கொண்டு பொறுமதி உள்ளது வந்து கவனமா பாவி.
அப்பா வச்சிருக்க சாம்சங் அல்ட்ரா விவோ எல்லாம் வச்சிருக்கேன்.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து அப்போ போயிட்டு பார்ப்போமா என்ன மாதிரி வந்து தான் எங்களோட அடுத்த சமையல் வீடியோவில் அதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போயிட்டு வருமா.
சரி, வந்துட்டேன். இப்போ உடுப்பு பேக் அம்மாட்ட வச்சுட்டு இங்க வந்து விளையாட போறேன்.
அது என்ன மாதிரி சந்தோஷமா மோனிகா வந்த? ஆமாம். இது வந்து என்னன்னு சொல்கிறது, சரமி வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயில் வந்து இந்த காவியெல்லாம் வந்து கூட்டி கொண்டு நிற்கணும். என்ன காவியா விளையாடுறீங்களே? ஓகேயா? என்ன விளையாடுறீங்க? ஆ சரியா, பாய் பாய். சரி, கவனம் மோனிகாவா? ஓகே. சரி, இந்த பாருங்கோ, நான் அதை வாங்கி கொண்டு வந்தது வந்து இறால்.
இந்த இவ்வளோ இறாலும் அரைவாசியை கறி காய்ச்சிட்டு அரைவாசியை பொரிக்க.
ஓகே, நல்லா தண்டுக்கு பெரிய இறால்.
பெரிய இறால்.
அக்கா இதை கண்டோடனே ஆச்சரியப்பட போறேன்.
இன்றைக்கு வந்து ஒரு ஓய்வு நாள், ஆண்டவருக்கு உரிய நாள். அதனடியால் இந்த ஓய்வு நாளில் நாங்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வீட்டிலிருந்து கொண்டாடுவோம். வீட்டிலேருந்து கொண்டாடுவோம்னு சொல்கிறதா நீங்கள் ஓய்வே இல்லை எனக்கு. சரி, அடுத்தது.
அடுத்து கணவாய், எனக்கு பிடிக்காத கணவாய்.
அடுத்த கணவாய். கணவாயை புறவு தண்டுவோம் நம்ம கறியை காய்ச்சிட்டு.
கணவாய் நாளைக்கு பிரிச்சுக்க வச்சுட்டு நாளைக்கு எடுக்கலாம்.
நாளைக்கு
ஏண்டா இன்றைக்கு என் சூழ்நிலை வாங்கி கொண்டு வந்து நான் வாங்கினா தான் நல்ல இறால் கணவாய் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும்.
கனவா வெட்டினா கருப்பு கலர் தான்.
ஓ, கருப்பு கலரில் அது மை. சரி, அப்போ அப்பா வந்து என்ன வர சொல்லியிருந்ததா?
அப்போ
அப்போ நான் வந்து போயிட்டு வரேன். அப்போ அதனடியால்
நான் கறியை காய்ச்சிட்டு என்ன?
எனக்கு ஒரு டவுட்.
உனக்கு என்ன டவுட் சொல்லு.
என்ன இது பொறிக்க குட்டியா வரும், இது மட்டும்.
இன்றைக்கு எங்கள் இடத்துல பவர் கட்டு.
அதுதான் இந்த ரோச் பிடிச்சி தான் வீடியோ எடுக்கிறோம். சூழ்நிலை பார்த்தியல என்ன செய்கிறது? ஓகே, இங்கே நான் இங்கே இருக்கு அம்மான போடு இந்த ஸ்டுடியோ. இப்படி அப்பா வந்து இங்கே வர சொன்னோடியா, தம்பி விட்ட நிற்கிறேன், வர சொன்னோடியா இங்கே நான் வந்துட்டேன். சரி, நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகா கொண்டு அப்படியே விட்டுட்டு இங்கே வந்தது. அது வந்து கூப்பிட்டோடி தான் வந்தேன் நான்.
நான் கூப்பிட்டு அடிக்காது.
பின்ன என்ன?
அது என்னன்னா தெரியாது. அந்த கொஞ்சம் மாவு எல்லாம் வந்து போட்டுடாக்கு. ஏன்னா தூரத்தில் போட்டு அப்புறம் நன்மை புரிதான் இழுக்க வேணும். அப்போ அதுக்காக நான் கிட்டடியா போட்டு விட்டேன். ஏன்னா நன்மை கிட்டு போட்டு விட்டேன்னா அது ஏற்றலாம் வந்து. அதை விட இன்னும் வேறு வேறு சாமான்கள் எல்லாம் கணக்கு கிடக்கு, துப்புரவாக்குற விஷயங்கள்.
அதுக்கு நான் என்ன செய்வேன்?
அது வந்து கலந்து வந்து செய்கிறாங்க. இவ்வளோ மிகவும் பாரு இரும்போலும் அது இதுவும் கஞ்சா கிடக்கு, எல்லாத்தையும் செய்வோம்.
இதுகளெல்லாம் தூக்கி எடுத்து விட்டாலப்பா தண்ணி நிற்கும்.
தண்ணி நிற்கிறது அப்புறம் சைக்கிளோட உபகாரியால் இழுத்து அணைச்சி விட, அணைச்சி விடுவோம். ஏன்னா அஞ்சு வேலை கரைக்கு தண்ணி தான் போவோம்.
வீடியோ பார்க்குறாக்களுக்கே தெரியும் எனக்கு வந்து வேலைக்கு நேரம் இல்லை, நான் தெரியும்.
ஓ, அவ்வளோ கடும் வேலை.
வீட்டில் வீட்டில் எவ்வளோ வேலையால் அது இதுன்னு சொல்லி. சரி, இப்போ என்ன வந்தது செய்கிறான்னு செய்கிறேன்டா செய்வோம், பிரச்சனை இல்லை. நான் பாருங்க, ஆள் வந்து இப்போ எதுக்காக இப்போ உண்மையாக எதுக்காக கூப்பிட்டேன்?
ஓ பாருங்க, இதுக்கு தான் கூப்பிடாரு. இப்போ கொம்பான ஞாயிற்றுக்கிழமை சமைக்கிறா, சாப்பிடலாம்.
மற்ற நாள் சமைக்கிறாரு எடுக்கணும், மற்ற நாள் சமைக்கிறலையா அப்ப?
சரி, அப்போ இன்றைக்கு ஒரு ஆள் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன் நான்.
ஓ, அப்ப நீ வீட்டுக்கு முடியல.
சரி, அப்படி இருந்தாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் செஞ்சு கொடுத்துட்டு இப்போ நான் அம்மாட்ட போ, அம்மா ஏதாச்சும் தானுக்கு ஒரு வேலை சொல்லுவா. சரி, வந்து நாங்கள் என்ன சொல்றது, முக்கியமாக அதை வந்து சொல்லி கூப்பிட்ட உடனே அந்த இடத்த வந்து நின்று அதற்குரிய இதெல்லாம் கொடுக்கணும், அது கண்டிப்பானது. அதனடியால் கூப்பிட்டதுக்காக வந்தது. சொல்ல வேண்டிய வேலையில செஞ்சுட்டு வீட்டையும் என்ன காத்து கொண்டிருப்பினும் சில சில வேலைகள் கிடக்க அங்கே போயிட்டு பாப்பா சொன்ன வேலையில செஞ்சு முடிச்சுட்டு போ. ஓகே.
இப்போ உங்களோட ஒரு பயணம் வந்து நல்ல ஒரு பயணம் அமைய வாழ்த்துக்களா.
ஆமாம்.
ஓகே, அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அப்பா வந்து கூப்பிட்டு வந்தது வேலை அங்கே சும்மா சின்ன சின்ன வேலைகள் செய்யணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நிற்கிறவாண்டு செய்யும்பொழுது அங்கே வந்து கால் பண்ணியிருந்தவங்க என்னை வர சொல்லி ஏதாச்சும் ஒரு சில பொருட்கள் வந்து அவங்க வந்து எடுத்து கொடுப்பியல்லான விலைக்கு கொடுக்க போகிறோண்டாப்புல பாப்பா அங்கே கூட்டி கொண்டு போயிட்டாரு என்ன. அப்போ அதனடியால் உண்மைக்குமே நான் சொல்லியிருந்தேன், இன்றைய தினம் வந்து இப்போ நான் அந்த எடுத்த சாமான் எல்லாம் கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி கடவுளை என்ன செய்ய போறோம்னு தெரியல. அவ்வளோ தூரத்துக்கு நேரம் இல்லை. இந்த 3:03 ஆயிட்டுது நேரம். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், 3:03. அப்போ ஆ 3 4.
3 4. 3 4.
ஓகே, அப்போ என்ன செய்ய போறேன்னு உண்மையாக இனித்தான் மதிய சாப்பாடை வந்து சாப்பிட்டுட்டு இனி என்ன செய்கிறது? இப்போ அங்கே வேண்டாம், ரெண்டு இடம், ஒரு இடம் தூரம், ஒரு இடம் கிட்ட. அப்போ அனுவிட்ட இருக்கிற சாமானை போய் எடுக்க போகணும், இங்கே இருக்கிற சாமானை கொண்டு போய் கொடுக்க போகணும். என்ன செய்கிறேன்டே தெரியல. காரணம் இனித்தான் சாப்பிடணும், சாப்பிட்டு போகிற நேரம் லேட் ஆயிரும். அப்படின்னு பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். எழக்கூடிய அளவும் எங்களுடைய வேலையை வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும், பார்ப்போம். இப்போ சமைச்சாச்சோ? ஓகே, என்ன 3 மணி ஆயிடுச்சு சமைக்க இருக்கிறேன்டா, என்ன செய்யறது? சரி, கரண்ட் நின்றுட்டு உண்மையிலேயே. இங்கே வேறு சமைச்சு வச்சுருக்கிற சாப்பாடு வந்து பருப்பும் பீட்ரூட்டும் இறாலும் இதாண்டி என் சாப்பாடு. சோத்தை பாருங்க குழஞ்சிட்டுது, நல்லா இருக்கும். அப்போ சாப்பிட்டு நீ என்ன செய்யறாண்டு உண்மையிலேயே தெரியல. நாளை கொண்டு கொடுத்தா என்ன?
நாளைக்கு இன்றைக்கு கொண்டு கொடுப்போம்னு சொன்னாங்க.
நேரம் போயிட்டுதே. இதான் என்ன?
ஃபோன் பண்ணி கதைச்சு பார்ப்போம்.
ஆ.
ஃபோன் பண்ணி கேட்டு பார்ப்போம்.
கேட்கலாம். அப்படி இதுன்னு சொன்னால் கொண்டு கொடுக்கணும், கொடுப்பேன். என்ன செய்யற பாப்போம். காய்ச்சி பார்த்து சொல்லிட்டு சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு சொன்னா நம்புறீங்களோ இல்லையா? உண்மைக்குமே வந்து நிற்கிறாது. அடுத்த இடம் இதில் கொண்டு கொடுக்க போகணும். பார்ப்போம், இருக்கும் வரையும் ஓடுவோம். ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே சாப்பிட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன். என்ன சொன்னால் சார்மி இன்றைக்கு அவங்களுக்கு சொன்னதுக்காக கொடுத்தே ஆகணுமாண்டபடியா. அப்போ இந்த சாமானை வந்து எடுத்துக்கொண்டு அணுவிட்டு தான் வந்து வச்சிருக்கு. இதை எடுத்துக்கொண்டு நீ அங்கே கொடுத்துட்டு அடுத்தது நாளைக்கு தான் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே வந்து ஒரு பக்கம் பல்லு கொதி வர ஒரு இடத்துல நீ விழுந்து படுக்க வேணும். ஆனால் என்ன செய்ய ஒன்றும் செய்யலாது. பல்லு கொதினா அவ்வளோ வேதனையாக கிடக்குது. இந்த பல்லு கொதிக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருக்கு போல, என்னை விட்டு போகுதே இல்லை. சரி பார்ப்போம்.
ஓகே சுமன், நான் வந்துட்டேன். இது வந்து அன்னைக்கு சர்மி என்னை வந்து எங்கட விடவா தானே சீட்டு பொறுப்பாக வந்து நடத்துகிறவா. அப்போ வேறு ஒரு ஆளுக்கு தான் இந்த பொருட்களை வந்து அண்டண்டு விரையில அப்புறம் எங்களோட வீட்டை வந்து வச்சுட்டு போனேன். இனிமே நான்
சரியோ, நீங்கள் இங்கே வழுக்கிட்டு கொண்டு நிற்கிறீங்களோட உண்மையிலேயே வந்து சொன்ன இதான் என்ற வேலை. அது இதை கொண்டு கொடுக்கணும். அதே மாதிரி அன்றைக்கு டிவியை சொன்னாங்கன்னா அதை கொண்டு கொடுக்கலாம் சூழ்நிலை. நாளைக்கு தான் கொடுக்கணும். இந்த இது இன்றைய கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இதை பொங்க போயினும் ஒரு இலை கொண்டு போயிட்டு கொடுப்போம்.
அடையா.
சரி, ஓகே.
என்ன தூக்கிடுங்களே.
நாங்கள் கொண்டு போய் வாங்க, இதை கொண்டு வாங்க சாப்பிடுறேன்.
தூக்கிடுங்க, தூக்கிட்டாங்க.
கொண்டு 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 படுற பாடு தெரியுமோ? இந்த பாடு
அம்மா வேற மேல சும்மா குனிஞ்சு கொண்டு போறா. வீடியோ தெரியுமா?
பாடெல்லாம் எப்போ போய் முடிய போகுது.
அட ஏன் இப்படி குனிகிறா? ஒரு வேற மேல நல்லா தூக்கி காட்டுறேன். நடிக்கிறேன்.
அவ தீ காட்டுவான்பா.
இல்லை, நான் தூக்கி காட்டுறேன். என்ன குனியாம கொள்ளா நீட்டா ஜங்கா நடந்து போறேன் தெரியும்.
சார் சீட்டை போடுறது என்ன செய்யறது?
இந்த
ஒத்தாசையா செய்ய வேண்டியதா கிடக்கு எல்லாத்துலேயும்.
கட்டாயம்.
ம் பை கொண்டு உள்ளுக்கு போய்
சுரேன் அந்த டாசர் கொடுத்து வச்சிருக்கோம்.
இந்த டாசர் வாங்கினா இது புரியும்.
அப்படி நல்லா தான் இருக்கேன் நான்.
கோலர் இப்படி கதவை திறந்து விட்டு பின் போய் கொண்டிருக்கணும். அப்படியே பின்னுக்கு இருந்து.
அம்மா வழியா இருக்கும் பார்த்து இப்படி போகலாமா? அப்படி எல்லாம் திறந்து விட்டு கொண்டு
சரி
ஆ
போகலாமா?
சரி போயிடாது.
ஓ
சரி போகலாம். நான் பொலிசு பிடிப்பான்.
அப்படி பேச நீங்கள்
இப்படியே கச்சாமிக்கிறாங்க. நல்லா இருக்கு கோயிலில் அப்படி எல்லாம் கொண்டு பொங்கி சாப்பிடும்.
மணி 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 மணி
இப்படி போகணும்னு ஆசைப்பட்டா ஒரு லா மாஸ்டரோ படி எடுக்கிறானே.
ம் எனக்கு விருப்பம் அப்படி எல்லாம் போடுறது நல்லா இருக்கும் உண்மையா.
வல்ற கோயில பார்த்தா தெரியும். மணியா இருக்கு, நல்லா இருக்கும். சரி ஓகே. இதை வந்து நான் இப்போ போகிறது இடம் கொஞ்சம் தூரம் தான். அதனுடைய வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இதை கொண்டு கொடுத்துட்டு அடுத்த நாள் பார்ப்போம் அந்த அடுத்த வீடியோவோட. ஓகே, இந்த வீடியோ வந்து மறக்காமல் எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
மரத்துக்களை கம்மங்காம.
பல்லு.
இது.